யாருமே இதுவரையிலும் செஞ்சிடாத புதிய சுவையில் கொத்தவரைக்காய் வறுவல் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நரம்பு தளர்ச்சிக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. அடிக்கடி பண்ணி சாப்பிடுங்க. மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு கொத்தவரைக்காய் வறுவல் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு, மோருக்கு, அப்புறமா பழைய சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈவினிங்கில் snacks ஆகவும் பண்ணி சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க கொத்தவரைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொத்தவரைக்காய் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்தாச்சு. காம்பு நான் எதுவுமே ஆயில கட் பண்ணாமல் அப்படியே தான் முழுசாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கட்டிங் போர்டு எடுத்துக்கோங்க. போர்டு எடுத்துகிட்டு நம்ம இதில் வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நீளமாட்டு உள்ளுக்குள்ளே மட்டும் கட் பண்ணணும், வெளியே கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நடு சென்டரில் ரேஸாக கட் பண்ணி விடுங்க. இதில் மசாலா உப்புலாம் நல்லா இறங்கிருங்க. பொரிச்சா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. லேசாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப நல்லதுங்க கொத்தவரக்காய் வந்து சாப்பிட்றது. சிலவங்களுக்கு வந்து பிடிக்காது, அதனால் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வறுவல் மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தனியாக பொரியல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சும்மாவே அள்ளி சாப்பிடலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை இட்லி குக்கரில் வச்சு லேசாக அவிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் அவிச்சா போதும், ரொம்ப அவிக்காண்டாம். ரொம்ப பிஞ்சு காயாக இருக்கக்கூடாது, ரொம்ப முத்தலும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா விளைஞ்ச காயாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பொரிச்சா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். ரொம்ப பிஞ்சு காயாக இருந்ததுன்னா கொல கொலன்னு ஆயிரும். ரொம்ப முத்தலாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஆனால் நல்லா விளைஞ்ச காயாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 7-8 நிமிஷம் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க விட்டு குக்கரில் வச்சுக்கிடலாம். குக்கரில் வச்சாச்சு. மூடி போட்டு ஒரு 7-8 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். 1.5 ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு 4 ஸ்பூனுங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு வந்துட்டு உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம திக்காக பிசைஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதில் ஒட்டாதுங்க. அதனால் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு திக்காக போட்டு நம்ம மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரிச்சு எடுக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு நம்ம கொத்தவரக்காய் போட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவைன்னா சேர்த்துக்கணுங்க. இந்த அளவுக்கு அரை வேக்காடு வந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம மசாலாவோட ஆட் பண்ணிடலாம். அப்படியே சூட்டோடு எடுத்து போடுங்க, ஆறிடும் உங்களுக்கு உடனே. லேசாக வேக வச்சு போட்டிங்கன்னா சீக்கிரம் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆயிருங்க. இல்லாட்டா மசாலா வெந்துடும், உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் வேக வச்சு போட்டிங்கன்னா சீக்கிரமாட்டு வெந்துருங்க உங்களுக்கு. எல்லா காய்கறியோட நமக்கு கொத்தவரக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து மசாலா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியே போதும், இதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க. அதிலே போட்டு நம்ம பிரட்டி எடுக்கணுங்க. நல்லா உதிரி உதிரியாக எடுக்கணும், ஒட்டக்கூடாது. ஒட்டுச்சுன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து போடுறது கஷ்டமாக இருக்கும். போடும்போதும் ஒன்று ஒன்றா போடணுங்க. அப்படியே ரெண்டு ரெண்டாக சேர்த்து அள்ளி போட்டிங்கன்னா அப்படியே ஜாயிண்ட் ஆயிரும், தனித்தனியாக பிரிந்து வராது. அதனால் போடும்போதும் ஒன்று ஒன்றா போட்டுக்கணுங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கொத்தவரைக்காய் ஆட் பண்ணிடலாம். எங்கள் ஊர்லலாம் நாங்கள் இதுக்கு வந்து சீனரைக்காயின்னு சொல்லுவாங்க. சீனரைக்காயின்னு தான் சொல்லுவோம். கொத்தவரைக்காய்னா யாருக்கும் தெரியாது. அவரைக்காய்க்கு தான் நாங்கள் கொத்தவரைக்கான்னு சொல்லுவோம். இது வந்து சீனரைக்காயின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்கங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் சீனரைக்காயின்னு தான் சொல்லுவோம். ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வெண்டைக்காய் பொரியல், பாவைக்காய் பொரியல் இதெல்லாம் பண்ணி சாப்பிட்டுருப்பீங்க. ஆனால் கொத்தவரக்காய் பொரியல் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க வறுவல் வந்து. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம காயை போட்டு வத்தலாக வறுத்து சாப்பிடுவோம் பாருங்க, அதை விட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. பழைய சாதத்துக்கெலாம் ரொம்ப அழகாக இருக்கும் டேஸ்ட் வந்து. நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுக்கணுங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எண்ணெய் வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு டிஷ் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. அப்படின்னா எண்ணெய் எல்லாம் மிச்சம் இருந்ததுன்னா எடுத்துரும். அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம்.
அடுப்பை வந்து லோவில் வைக்காதீங்க, ஹைலையும் வைக்காதீங்க, மீடியம் சுழியில் வச்சுக்கோங்க. வெந்துருச்சு ஒரு சைடு, திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். சிக்கன் மட்டன் சாப்பிட்றதோட இதில் அவ்வளோ டேஸ்ட்டும் இருக்குது. அதே மாதிரி மருத்துவ குணமும் இருக்குங்க. நரம்பு சம்மந்தப்பட்டவங்களாம் இதை சாப்பிடுங்க அடிக்கடி. சூப்பராகிட்டு எல்லாத்தையும் பண்ணியாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். நான் ஈவினிங்கில் snacks க்கு தான் பண்ணியிருக்கேன். இங்கே லஞ்சுக்கு பண்ணணுன்னாலும் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் டீ போட்டு ஈவினிங்கில் snacks க்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. எப்படி சத்தம் கேட்க பாருங்க, மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு யாருக்கெல்லாம் நல்லா வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டி ஈவினிங்கில் snacks க்கு கொத்தவரைக்காய் வறுவல் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு. இது வரையிலும் யாருமே இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.